Hello viewers, welcome to Brzee Life channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம வந்து புதுசாக இரும்பு தோசை தவா, இரும்பு தவா பழகிறது எப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இரும்பு தவா வாங்கிட்டு ஒரு நாள் அதை கழுவிட்டு அதில் ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஓவர் நைட் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறமா அதை கழுவிட்டு அதுக்கு அடுத்த நாள் நம்ம வந்து கஞ்சி தண்ணி, சாதம் வடித்த வடிகஞ்சி அதை ஊற்றி ஒரு நாள் அப்படியே ஊற வச்சிடணும். பாருங்கள், 2 நாள் இதுக்கு நான் வாங்கின போது இது மாதிரி தான் நான் பழகினேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து நான்ஸ்டிக் தவா தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் அது கோட்டிங் போயிட்ட பிறகு அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. ஸோ அதனால் அதுக்கு பதில் நான் வந்து இரும்பு தோசை தவா வாங்கி ஒரு நாள் ஆயிலில் ஊற வச்சுட்டு அதை கழுவி அடுத்த நாள் கஞ்சி தண்ணி ஊற வச்சுட்டு அதையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு சப்பாத்தி சுட்ட பிறகு தான் தோசை வரும். அதாவது நம்ம யூஸ்வலாக சப்பாத்தி சுட்டால் தோசை வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணுறது, நான் வந்து தேங்காய் குடுமியோட பேக் சைடு இருக்குங்களா, தேங்காவோட பேக் சைடில் இருக்க குடுமி பகுதியில் தான் நான் ஆயில் க்ரீஸ் பண்ணுவேன். அது நல்லாவே எனக்கு நல்லா வருது தோசை. சிலர் வந்து துணியில் டிப் பண்ணிவிட்டு ஆயில் டிப் பண்ணிவிட்டு செய்வாங்க. நான் தேங்காய் குடுமியில் வந்து பேக் சைடில் அதை வந்து எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு தேய்க்கிறேன். நான் தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாருக்குமே இரும்பு தவாக்கு அதை தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சுடுற சப்பாத்தி தோசையை நான் போட்டுருவேன். காக்காவுக்கு நான் இல்லை ஸ்ட்ரீட் டாக் கூட போட்டுடலாம். அதுக்கப்புறமா பாருங்கள், ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு தேங்காய் நாரில் தான் நான் தேய்ச்சது. நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் தேங்காய் வாங்கும் போது அந்த பேக் சைட் அந்த குடுமி பகுதியை எடுத்து வச்சுட்டு இது ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணி பழசாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுட்டு புதுசாக தேங்காய் வாங்கும்போது அதோடய குடுமி பகுதி யூஸ் பண்ணிக்குவேன். நாளடைவில் ரொம்ப நாள் யூஸ் பண்ணோன்னா ஜிகுண்டு வாசனை வந்துடும். இப்போ பாருங்கள், தோசை ஃபஸ்ட்டு தோசைன்றதுனால இந்த மாதிரி இருக்குது. அதையும் நான் தூர போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்தடுத்து சப்பாத்தி இதெல்லாம் நான் சுட்டது நல்லா வந்திருக்கு. ஃபஸ்ட்டு சுட்ட தோசை இது தனியாக வச்சுட்டேன். இதுக்கு அடுத்து நான் நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றி காட்டுற பாருங்கள் எப்படி வருதுன்னு. சூப்பராக வரும், நல்லா கிறிஸ்பியாக. இப்போ அடுத்து ஊற்றி காட்டுறதை பாருங்கள். இந்த மாதிரி நான் அந்த நாரில் தேய்ச்சிட்டு ஹோட்டல்லலாம் வந்து தொடப்பம் மாதிரி வச்சு தேய்ப்பாங்க தோசை தவா இரும்பு கல்லில், கடப்பை கல்லில். நான் வந்து அதுக்கு பதில் இந்த மாதிரி நார் வச்சு யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குது, நல்லா நல்லா வருது தோசை. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், அதுக்கப்புறமா ஊற்றுற தோசைலாம் ரொம்ப நல்லா அருமையாக வருது. நம்ம வந்து ரொம்ப குத்தி கரண்டியில் வச்சு ஒட்டிக்கிட்டு அது மாதிரிலாம் இல்லாமல் நல்லா வந்துச்சு. ஃபஸ்ட்டு சப்பாத்தி பழகிட்டதுக்கப்புறமா தோசை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா வரும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.